ஓடி ஒளி வேணா, ஏன்னா உடனடியே பாதிக்கப்பட்ட உடனே மக்களை போய் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்கணும்ல. ஏன் ஆறுதல் சொல்லல? பயமா? இன்றைக்கு யார் முதலமைச்சர், யார் டிஜிபி, இவர்களெல்லாம் தெரியாது என்று அந்த கூட்டணி கட்சி தலைவர் சொல்றார். வெக்கமா இல்லை? ஏங்க, ஒரு நாட்டுடைய முதலமைச்சருக்கே நடந்த சம்பவம் தெரியவில்லை என்றால் அந்த நாட்டு மக்களை யார் காப்பாற்றுவது? சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய ஐ டிஜிபிக்கு இது தெரியாது என்றால் யார் இந்த சட்ட ஒழுங்கை பாதுகாப்பது? சிந்திச்சு பாருங்க.
இது ஒரு முக்கியமான
ஆக வேண்டுமென்று திட்டமிட்டு அவருடைய கூட்டணி கட்சி தலைவர்களும் இவர்களை தாங்கி பிடிக்கிறார்கள். தவறு. உண்மை என்ன என்பதை வெளியே வெளியே கொண்டு வர வேண்டும். அதுதான் எதிர்க்கட்சியுடைய கடமை. கூட்டணி கட்சி இருந்தாலும் கூட்டணியுடைய தர்மம் இருந்தாலும் மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது அதுக்கெல்லாம் இடமளிக்காமல் உண்மை செய்தியை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதுதான் உண்மையான கட்சிக்கு அடையாளம்.
இந்த விவகாரம் சம்பந்தமா சிபிஐ விசாரணை கேக்குறீங்க நீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி பல்வேறு பிரச்சனைகள்ல வந்துட்டு சிபிஐ விசாரணையோ இல்ல சிபிசிஐடி விசாரணையோ போகும்போது அதுக்கான நீதி வந்துட்டு கிடைக்குமா அப்படின்றது வந்துட்டு மிக முக்கியமான ஒரு கேள்வி. இப்ப இந்த விவகாரத்துல மட்டும் சிபிஐ விசாரணை கேட்டா
அதாவது இதில் என்னன்னா, ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அதில் இரண்டு மாநிலத்துடைய பிரச்சனை. இதில் மெத்தனால்ங்கிறார், மெத்தனால் ஆந்திராவிலிருந்து வந்துங்கிறாங்க. ஆகவே சிபிசிஐடி இதில் விசாரிக்க முடியாது. அதனால தான் சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்கிறோம். ஆக சிபிசிஐடி விசாரிக்கிறதுக்கு மற்ற மாநிலத்தில் அதிகாரம் கிடையாது. ஆக சிபிஐ இருந்தால் ஆளுங்கட்சி சேர்ந்தவர்கள் இருந்தாலும் கூட நியாயம் கிடைக்கும், உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்க முடியும். இன்றைக்கு மற்ற அண்டை மாநிலம் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிற காரணத்தினால் இந்த வழக்கை சிபிஐ உடக்க ஒப்படைக்க வேண்டும் என்று தான் எங்களுடைய கோரிக்கை.
சார் சார் சபாநாயகர் வந்து நீங்க வந்து இன்னும் நீங்க மக்கள் பிரச்சனை இந்த என்ன சொன்னா மக்கள் பிரச்சனைக்காக நான் பேச பண்ணி சொல்லியும் சரி பேச விடுறான்னு விட்டு மறுபடியும் சொல்லிட்டு மறுபடியும் உங்களை அவர் பேசும் பொழுது உன்னை சபை மரபுன்னாங்க. இப்போ சபாநாயகர் நடவடிக்கை பத்தி இந்த விஷயத்துல சபாநாயகர் நடவடிக்கை பத்தி
அதாவது அவருடைய கருத்தை பதிவிக்கிறார், வேற ஒன்றும் கிடையாது. எங்களை பேச விடலை. நான் பேச முற்படுகின்ற பொழுது எங்களுக்கு அனுமதி கொடுங்க, இது மக்களுடைய உயிர் பிரச்சனை. இன்னைக்கு தினந்தோறும் பல பேர் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றார், சுமார் இருபத்தெட்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற பொழுது அரசாங்கத்தினுடைய சார்பாக தெளிவுபடுத்த வேண்டும். நேற்று தினம் பார்த்தீங்கன்னா நான் கேள்வி கேட்டேன், எவ்வளவு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறால் எவ்வளவு பேர் இறந்தார்கள், ஒவ்வொருடைய நிலைமை என்னன்னா முழுமையாக வரல. ஏன்னா மக்கள் எதிர்பார்த்துருக்காங்க. ஏன்னா தினந்தோறும் இறப்பு செய்தி வந்து கொண்டே இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றார், இன்னும் இருபத்தெட்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக சொல்றாங்க. ஆக ஒவ்வொரு நாளும் முக்கிய பிரச்சனையாக இருக்கின்ற காரணத்தில் அரசாங்கத்தின் சார்பாக இன்றைக்கு சிகிச்சை பெறுடைய நிலைமையை வெளியிடப்பட வேண்டும். இப்படிப்பட்ட கருத்தெல்லாம் அவையிலே தெரிவித்து அரசாங்கத்தின் சார்பாக பதில் பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதற்காக தான் நான் கேட்டேன். ஆனால் அவர் வந்து அனுமதி கொடுக்குற மாதிரி சொல்லி பேசி அவருடைய கருத்து பதிவு பண்ணியிருக்கார். இதுதான் உண்மை.
சார் நேத்து சார் நேத்து காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை பேசும்போது இதுக்கு மேல அரசு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும், எல்லா நடவடிக்கை எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி
எங்களுக்கு அனுமதி மறுத்து விட்டார்.
ஆ சரி,
அப்ப அவர் வந்து அந்த முதலமைச்சர் சொல்றது
ஆமாம், அவர் என்ன இருபத்தஞ்சி வருஷம் குத்தகைக்கு போய் சரண்டடைஞ்சிட்டார். திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு இருபத்தைந்து ஆண்டு காலம் ஒப்பந்தம் போட்டுட்டார். அதனால் அப்படித்தான் அவர் பேச முடியும். நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லை. இன்றைக்கு ஒரு காங்கிரஸ் கட்சிங்கிற ஒரு தேசிய கட்சி, நூற்றாண்டு விழா நூற்றாண்டு விழா அதுதான் எதிர்கட்சி தான், எதிர்கட்சி மாதிரி நடக்கிறாங்க.
அவங்க எதிர்கட்சி தானே.
அவர் தான் இருபத்தஞ்சு வருஷம் ஒப்பந்தம் போட்டாங்களே, எப்படி பேச முடியும்? இருபத்தைந்து ஆண்டு காலம் நாங்கள் கூட்டணியில் தொடருவோம். அப்போ இருபத்தஞ்சு காலம் கூட்டணியில் தொடர்கின்ற பொழுது அப்போ என்ன பேசணும்? அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் பேச முடியும். இவர்களால் தன்னிச்சையாக பேச முடியாது. இன்றைக்கு காங்கிரஸ் பேர் இயக்கம், இன்றைக்கு தேசிய கட்சி, மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய உயிர் பிரச்சனை, இதை கவனமாக எடுத்து என்ன நடந்தது, அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு துணிச்சலோடு பேசியிருந்தா உண்மையான எதிர்கட்சியை பார்ப்பாங்க, காங்கிரஸ் கட்சிக்கு மரியாதை உண்டு. ஆனால் அதையெல்லாம் இன்றைய காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்றத்தில் இருக்கின்ற துணைத் தலைவர் பேசல, காங்கிரஸ் தலைவர் பேசல. வருத்தமாக இருக்குது. இத்தனை பேரும் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஆதிதிராவிட மக்கள், அவருக்காக தேசிய கட்சி கூட குரல் கொடுக்கல. கூட்டணி கட்சி தான் பார்க்குறாங்க, அதிகாரத்தை தான் பார்க்குறாங்களே ஒழிய மக்களுடைய பிரச்சனையை பார்க்கல. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் வருகின்ற பொழுது அவர்களுக்கு உரிய நேரத்தில் உரிய தண்டனை வழங்குவார்கள். நன்றி, வணக்கம்.